இசையமைப்பாளர் Ar ரகுமான் இருபத்தொன்பது வருட திருமணத்திற்கு பிறகு தனது மனைவி சாய்ரா பானுவிடமிருந்து விவாகரத்து பெற்றுக் கொள்ளப் போவதாக தற்போது தகவல் வெளியாகிறது. இந்த நிலையில் இவரின் வாழ்க்கை இந்த விவாகரத்து காரணமாக மனக்கசப்பான சில விஷயங்களை ரகுமான் மற்றும் சாய்ராக்கு நெருக்கமானவர்கள் ஊடகங்களில் பேசியிருக்கிறார்கள். அந்த வகையில் பாடகர் Ar ரகுமானின் மைத்துனனான நடிகர் ரகுமான் ஒரு விஷயம் பகிர்ந்திருக்கிறார். சைராவை ரகுமான் தேனிலவுக்கு மலைப்பகுதிக்கு அழைத்து சென்றிருக்கிறார். இதை பற்றி சமீபத்திய ஒரு பேட்டியில் நடிகர் ரகுமான் பேசினார். அவர் கூறியது எனக்கு நினைவிருக்கிறது. அவர் திருமணமானவுடன் அவர் என் அண்ணியை தேனிலவுக்கு மலைப்பகுதிக்கு அழைத்துச் சென்றார். அந்த நேரம் ஒரு பன்னெண்டு அல்லது ஒரு மணி இருக்கும். அப்போது எனது அண்ணி உறங்கிக் கொண்டிருந்தவாறு பேசினார். அப்போது நான் அவரிடம் ரகுமான் எங்கே என கேட்டேன். அதற்கு அவர் எனக்கு தெரியாது என்று கூறினார். பின்னர் ரகுமானிடம் கேட்கும்பொழுது அவர் வேறு ஒரு அறையில் வீணை வாசித்துக் கொண்டிருக்கிறார் என்று கூறினார். அது மாதிரிதான் Ar ரகுமான். எப்போதுமே Ar ரகுமான் தனியாக இருக்க விரும்புகிறவர். அவர் யாரிடம் அதிகம் பேச மாட்டார். என்னிடம் ஆன்மீகத்தை தழுவுவது, இஸ்லாத்திற்கு மாறுவது பற்றியெல்லாம் நிறைய பேசியிருக்கிறார் என்றெல்லாம் அந்த பேட்டியில் நடிகர் ரகுமான் தெரிவித்திருக்கிறார். இதிலிருந்து ஒரு விஷயம் தெரிய வருகிறது. ரகுமான் எல்லாம் கடமைக்காக செய்துள்ளார். இதை இத்தனை வருடங்கள் கழித்து மனைவி மனவேதனையுடன் பிரிவாக இருக்கிறார். அவரது வாழ்க்கையில் அவர் முக்கியத்துவம் கொடுத்தது சங்கீதத்திற்கு மட்டும்தான் என்று தெரியப்படுகிறது. எப்பவுமே பொதுவாக ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி கிட்ட இருக்கிறவங்க ஒரு பிரைவசி, அதாவது அவங்க ரெண்டு பேரும் தனிமையில் இருக்கிற பிரைவசி தான் எதிர்பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட பிரைவசி வந்து தன்னோட கணவனிடமே கிடைக்காதனால தான் ரகுமானும் இவங்களும் பிரிஞ்சிருக்காங்கன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து வைரலாக போயிட்டு இருக்கு. அதை தாண்டி இருபத்தொன்பது வருடம் வந்து ஒரு தம்பதியினர் ஒன்றா வாழ்ந்திருக்காங்கன்னா உண்மையிலேயே அது ஆச்சரியக்குரிய விஷயம்னு சொல்லலாம். உண்மையாக சொல்ல போனால் அந்த பொண்ணை தான் பாராட்டணும்னு சொல்லலாம். ஏன்னா பெண்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கணவன் அவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ண சொல்லி ரொம்பவே ஆசைப்படுவாங்க. அத்தகைய விஷயத்திலிருந்து ரகுமான் விலகிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்கு. அதை தாண்டி அவர் இசை மீது உள்ள காதலினால் தன் மனைவியை காதலிக்கவில்லை என்று சொல்லி நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்தாலுமே ரகுமானை பொறுத்த வரைக்கும் இசையில் அவர் எந்த அளவுக்கு ஈடுபாடு இருந்தால் இவ்வளவு வருஷம் வந்து சினிமா துறையில காலூன்றி இருக்காரு அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம சொல்லலாம். அதை தாண்டி சில விஷயங்கள் ரகுமானே பகிர்ந்திருக்கிறாரு. ஆரம்ப காலத்தில் ரகுமான் வந்து நிறைய முடி வந்து வளர்த்திருப்பாரு. அந்த முடியை குறைக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணமே அவங்க மனைவி தானாம். ஏன்னு கேட்டால் முடி அந்த மாதிரி இருந்தால் அவங்க கூட நான் வந்து சேர்ந்து தூங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி விளையாட்டா சொல்லியிருக்காங்க. அதுக்காக தன்னோட மனைவிக்கும் அவர் பற்றி பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை சாக்ரிஃபைஸும் பண்ணியிருக்காரு. ஆனால் இது எத்தனை நாள் தான் வந்து நம்ம பண்ண முடியும்? ஒரு நாள் ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தனக்குன்னு ஒரு ப்ரைவசி வேணும், தன்னுடைய விஷயத்தை வந்து அவங்க முன்னேறணுன்றதுக்காக இந்த ஒரு முடிவு வந்து Ar ரகுமானும் சாய்ராவும் எடுத்திருக்காங்க. இது திரைத்துறை மட்டும் இல்லாமல் ரசிகர்கள் எல்லார் மனதிலும் வந்து மிகப்பெரிய புண்படுற விஷயமா இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் இருபத்தொம்பது வருஷம் ஒன்றா இருந்து நிறைய பேர் இன்ஸ்பிரேஷனாக இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேரை கஷ்டப்படுத்தும் விதமாக ரகுமானோட விஷயங்கள் வந்து நடக்குது. அதை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து சமூக வலைத்தளத்தில் வைரலாக போயிட்டு இருந்தாலுமே ரகுமானை நமக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற காரணத்தினால இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி நிறைய பேரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ரகுமான் ரசிகர்கள் தாண்டி ரகுமானோட குடும்பத்தினர் எல்லாருமே இதுதான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஒருவேளை ரகுமானின் தாயார் உண்மையாக உயிரோடு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இது நடக்க விட்டுருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கட்டுக்கோப்பாக வச்சிருப்பாங்க. ஆனால் ரகுமான் எந்த நிலைமையில இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இந்த முடிவெடுத்தார் என்றது எல்லாருக்கும் இன்னும் ஆச்சரியமா இருக்குன்னு சொல்லலாம். பிள்ளைகளோட எதிர்காலத்தை மையப்படுத்தியாவது இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேரணும்னு சொல்லி ரசிகர்கள் மத்தியில் வேண்டுகோளும் வைக்கப்பட்டிருக்கு. இதை பற்றி உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.